Legend sir, எனக்கு உங்களை பத்தி தெரியும். நீங்க பல பேட்டிகள்ல சொல்லியிருக்கீங்க, நீங்க வந்து விளம்பரத்தை விரும்பாதவர். நாங்க லெஜண்ட் ரசிகர் மன்றத்தை சேர்ந்த நாங்க எங்களால் முடிந்த உங்கள் மீது உள்ள ஒரு பாசத்துல அன்புல சில நற்பணிகள் செய்துட்டு வரோம். இந்த தடவை தெரியாம ஒரு தவறு நடந்துருச்சு சார். இனிமேல் அரிசியில உங்களோட போட்டோ ஒட்ட மாட்டோம் சார். ஏன்னா நீங்களே வந்து விளம்பரத்தை விரும்பாதவங்க, ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த நீங்க பல தடவை பேட்டியில சொல்லியிருக்கீங்க. தட்டு. ஏன்னா ஒரு ஒரு விவசாயியோட ரத்தமும் சதையும் இதுல கலந்துருக்கு, வேர்வை எல்லாம் இதுல கலந்துருக்கு இந்த அரிசியில. தட்டு. அதனால தயவு செஞ்சு நீங்க எல்லாரையும் மன்னிச்சிருங்க சார். இனிமேல் அரிசியில வந்து போட்டோ ஒட்ட மாட்டோம் சார், மற்ற இதுல ஒட்டிக்கிறோம். நீங்க சொன்ன மாதிரியே இனிமேல் விளம்பரத்துக்காக நாங்க எதுவும் செய்ய மாட்டோம். எங்களுடைய அன்புக்காக, உங்களுடைய பாசத்திற்காக எங்களால் முடிந்த நற்பணிகளை நாங்க செய்துட்டு வரோம் சார். லெஜண்ட் சார், என்ன மன்னிச்சிருங்க சார். அரிசியில பேர் ஒட்டுறது, போட்டோ ஒட்டுறது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இப்ப கூட பாருங்க, என்னோட இப்ப கூட பாருங்க, என்னோட நெஞ்சில தான் உங்களோட போட்டோ ஒட்டியிருக்கேன். காரணம், நான் உங்க மேல உங்க மேல அவ்வளவு அன்பும் பண்பும் பாசமும் கொண்டவன் நானு. புரட்சி தலைவரின் மறு உருவமாக இருக்கும் லெஜண்ட் அவர்களிடமிருந்து அன்பை பெற்ற நாள் இந்த அன்பானவருக்கு, ஆசையானவருக்கு, பண்பானவருக்கு என் அன்பான முத்தங்கள்.
இப்போ எந்த கட்சியில இருக்கீங்க இப்போ?
அதாவது எனக்குன்னு ஒரு கட்சி இருக்குப்பா, சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லாருமே உங்க எல்லாருக்குமே தெரிய வரும், சரிங்களா?
எங்க வேணா இருப்பா போல, ஆனா மக்களுக்கு நல்லது பண்ண.
லெஜண்ட் இங்க பாருங்க, இப்ப கூட அவர் எங்க கை வச்சிருக்காரு பாத்தீங்களா? இங்க பாருங்க, என் நெஞ்சில கை வைக்கல, என் இதயத்துல கை வச்சிருக்காரு. லெஜண்ட் மேல கை வச்சிருக்காரு. ஐயா, அவர் முத்தவனு கூட, முத்தவனு கூட. ஆஹா ஆஹா, இன்னொரு முத்தம் கூட, இன்னொரு முத்தம் கூட.
உனக்கு கோயம்பேடு ரோகிணி தேட்டரில் ஒரு முத்தம் கொடுத்தேன், இது ரெண்டாவது முத்தம்.
ஆஹா ஆஹா, இவர் தாங்க ரசிகரு, இவர் தான் என்னோட ரசிகரு. Thank you,
sir, இது வேடன் மீடியாவுக்கு கொஞ்சம் இந்த பக்கம் ஃபேஸ் பண்ண சொல்லுங்க குழந்தைங்களை.
thank you, thank you,
இப்படி வாங்குற பொழுது இந்த பக்கம் பாருங்க.
thank you, thank you,
போங்கம்மா, போங்க போங்க.
தேங்க்யூமா, தேங்க்யூமா, thank you, thank you, thank you, thank you, thank you. புடிங்க புடிங்க. Legend biryani, legend biryani, legend biryani, legend biryani.